அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களின் ஆசி பெற அவர்களை எப்படி வழிபட வேண்டும், என்ன தானம் செய்ய வேண்டும், வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய சிறப்பு நாள் ஆகும். இந்நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு பிடித்தமான உணவு சமைத்து அதை முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து காக்கைகளுக்கு கொடுத்த பிறகு வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிடுவதுதான் வழக்கம். சிலரோ ஒரு குறிப்பிட்ட அமாவாசை நாளில் மட்டும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பார்கள். இப்படி செய்தால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். ஆனால் தை, புரட்டாசி, ஆடி மாதங்களில் வரும் அமாவாசைதான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த 2024ஆம் ஆண்டு ஆடி அமாவாசையானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. எனவே இந்த ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களின் ஆசி பெற நீங்க இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, இந்த தானம் செய்யுங்க. ஆடி அமாவாசை அன்று நல்ல நேரம் பார்த்து வீட்டில் இருந்து கிளம்புங்க. பின் மளிகை கடையில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெல்லத்தை வாங்கிக்கங்க. பிறகு துணிக்கடைக்கு சென்று வேஷ்டி, துண்டு என ஏதாவது ஒன்றை வாங்கிக் கொள்ளுங்க. பின் வாங்கி வந்த பொருளை பூஜை அறையில வைத்து முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கவும் அவர்களது ஆசி கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை கன்னி தெய்வமாக இருந்தால் கன்னி தெய்வத்தின் அருளும் கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்யுங்க. பிறகு வெல்லம் மற்றும் துணியை யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுத்து விடுங்க. ஆடி அமாவாசை நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு வயதானவர்களுக்கு, ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. குறைந்தபட்சம் 11 பேருக்காவது நீங்கள் உங்கள் கைகளால் அன்னதானம் வழங்கினீங்கன்னா முன்னோர்களின் சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தோல்விகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். ஸோ இந்த ஆடி அமாவாசை நாளை தவறவிடாது இந்த தானம் செய்து முன்னோர்களின் சாபத்திலிருந்து நீங்க பெற்று முன்னோர்களின் ஆசியுடன் ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.